Hi friends, welcome to our channel Colour Balloons T V. நான் உங்கள் அன்பு நண்பன் முத்துக்குமரன் பாஸ்கரன் பேசுகிறேன். நண்பர்களே, நமது கலர் பலூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு உடனே வரும். சூடான சாம்பாரும் சுவையான வரலாறும். சோறு, இட்லி, தோசை, வடை, பொங்கல் என நாம் விரும்பி உண்ணும் அனைத்து உணவையும் ஊட்டிவிடும் ஓர் உன்னத உணவு சாம்பார். உப்பு சப்பில்லாத விஷயத்தை குறிக்க சாம்பார் என்று குறிப்பிடுவது வழக்கம். ஆனால் சத்தான காய்கறிகள் மற்றும் பருப்புடனும் மனம் மிகுந்த மசாலாவுடனும் ஜோடி சேர்ந்து கூட்டு பொரியலுடன் கூட்டு சேர்ந்து தாளிப்பின் மனத்தில் மனதை கொள்ளை கொள்ளும் சாம்பார் தான் விருந்தின் தலைவன் என்று சொன்னால் அது மிகையாகாது. சூடான சாம்பாரும் சுவையான வரலாறும் இதோ உங்களுக்காக. சாம்பாரின் வரலாறு பற்றி பல்வேறு விதமான கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றை பற்றி ஒவ்வொன்றாக தற்போது காணலாம். சாம்ராஜ்யமும் சாம்பாரும். சாதத்துக்கு துணையான சாம்பாருக்கும் சத்ரபதி சிவாஜியின் சாம்ராஜ்யத்துக்கும் உள்ள தொடர்பு பற்றியும், சாம்பாரின் வரலாற்றில் மராட்டிய மன்னரின் பங்கு பற்றியும் தற்போது காணலாம். இந்திய துணைக்கண்டம் முழுதும் பரவியிருந்த மராட்டிய பேரரசு தமிழகத்தில் தஞ்சை வரை வேரூன்றியிருந்தது. வீர சிவாஜியின் மகன் சம்பாஜி அவருக்கு பின் ஆட்சிக்கு வந்தார். மராட்டிய மன்னர் வீர சிவாஜியின் மகன் சம்பாஜியின் ஆட்சி காலத்தில் தஞ்சையை ஆண்டு வந்தவர் சிவாஜியின் சகோதரர் மகனான சாஹூஜி ஆவார். அவர் சமையல் கலையில் ஆர்வம் கொண்டிருந்தார். மராட்டிய மன்னர் சம்பாஜி ஒருமுறை தஞ்சைக்கு வருகை தந்தபோது அவருக்கு விருப்பமான டால் என்ற உணவுப் பொருளை சமைக்க எண்ணினார் சாகுஜி. ஆனால் அதில் சேர்க்கப்படும் புளிப்பு சுவை கொண்ட கொக்கும் என்ற பொருளுக்கு பதிலாக புளியை பயன்படுத்தினார். அந்த உணவுப் பொருளுக்கு சம்பாஜியின் உணவு என பொருள்படும் சம்பாஜி ஆகார் என்று பெயரிட்டார். அப்பெயரே பின்னர் சாம்பார் என்று மருவியது என்று கூறப்படுகிறது. தமிழனும் சாம்பாரும். பழங்காலத்தில் சாம்பார் அரிசி சோறு மற்றும் தினையுடன் இணைந்த ஆரோக்கியமான உணவாக அருந்தப்பட்டது. சாம்பார் கீரை புளிப்பு, கூட்டு, பொரியல் என பல்வேறு வகைகளில் அழைக்கப்பட்டது. சாம்பார் என்ற சொல் சம்பாரம் என்ற சொல்லிலிருந்து பிறந்தது என்ற கருத்தும் நிலவுகிறது. சம்பாரம் என்பது மசாலாக்கள் கூட்டு சேர்ந்து தாளிக்கப்பட்ட நீர்மோரினை குறிக்கும். எனவே சம்பாரம் என்பது மசாலா பொருட்களின் கூட்டு என்று பொருள்படுவதால் சாம்பாருக்கு அப்பெயர் ஏற்பட்டது. பருப்பு மற்றும் மசாலா கலவையுடன் மோரினை தாளித்து குழம்பாக சமைக்கப்படும் மோர் குழம்பு பற்றிய குறிப்பு குறுந்தொகையில் காணப்படுகிறது. ஆறாம் நூற்றாண்டு முதல் கிபி இரண்டாம் நூற்றாண்டு வரை தமிழ்நாடு, கேரளா மற்றும் இலங்கையில் சில பகுதிகளில் நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ஆண்டுகளுக்கு முன் வளர்ந்த சங்ககால இலக்கிய படைப்புகளில் சாம்பார் பற்றிய குறிப்புகள் உள்ளன. மதுரக்கலவை. குறுந்தொகை, பெரும்பாணாற்றுப்படை போன்ற நூல்களிலிருந்து மதுரக்கலவை என்ற சாம்பார் போன்ற ஒரு உணவை பயன்படுத்தியது குறித்து அறிய முடிகிறது.